அனைவருக்கும் வணக்கம். KFETA Tamil YouTube பக்கத்தில் மீண்டும் உங்களெல்லாம் சந்திப்பதில் எனக்கு மிக்க மகிழ்ச்சி. இன்றைய ஒரு பதிவில் வந்து நான் பேசக்கூடிய ஒரு விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, செவன்ட்டி ஃபைவ் ஃபிஃப்டீன் டென் அப்படின்ற ஒரு ரூலை பற்றி நான் பேச போகிறேன். அதோட முன்னாடி நம்ம யூடியூப் சேனலான KFETA Tamil YouTube பக்கத்தை முதல் முறையாக நீங்கள் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த வீடியோவை லைக் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்கள் உறவினர்களுக்கும் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். அவங்களுக்கும் இந்த வீடியோ பார்க்க சொல்லுங்கள். அதே போல் நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லுங்கள். அன்றாட வந்து பொருளாதாரத்துக்கு ஏற்ற, பர்சனல் ஃபைனான்ஸுக்கு ஏற்ற நிறைய வீடியோஸ்கள் வந்து வருது, அதை கூட நீங்கள் பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பதிவை நான் ஆரம்பிக்கிறேன். Seventy five fifteen ten rule அப்படின்னா என்ன அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, இப்போது சராசரியாக ஒரு நபர் வேலைக்கு போகிறாங்க, சம்பளத்தை வந்து சம்பாதிக்கிறாங்க அப்படின்னா அந்த காசை வந்து எப்படி பிரிச்சுட்டு நம்மளுடைய ஃப்யூச்சருக்காக, ஃப்யூச்சர் செக்யூராக வைக்கிறதுக்காக பயன்படுத்தணும் அப்படின்றது தான் இந்த செவன்ட்டி ஃபைவ் ஃபிஃப்டீன் டென் ரூலோடைய ஒரு சீக்ரெட்டாக இருக்குது. செவன்ட்டி ஃபைவ் அப்படின்றது செவன்ட்டி ஃபைவ் பர்சன்டேஜ் அப்படின்னு வச்சுக்கலாம். ஃபிஃப்டீன்ன்றது ஃபிஃப்டீன் பர்சன்டேஜ், டென்ன்றது டென் பர்சன்டேஜ். ஸோ சம்பளம் அப்படின்றது உங்களுக்கு கிடச்சிருக்கு அப்படின்னா அந்த ஹண்ட்ரட் பர்சன்ட்டை இந்த மூணாக பிரிச்சுட்டு அதை வந்து பிரத்யேகமான மூணு பிரத்யேக bank அக்கௌண்ட்டுகளை வந்து ஓப்பன் பண்ணிவிட்டு அந்த அக்கௌண்ட்டை வந்து நீங்கள் மேனேஜ் பண்ணுறது தான் இந்த செவன்ட்டி ஃபைவ் ஃபிஃப்டீன் டென் ரூலுடைய ஒரு சீக்ரெட்டு. ஆனால் இந்த செவன்ட்டி ஃபைவ் பர்சன்ட் அப்படின்றது என்ன, ஃபிஃப்டி ஃபைவ் பர்சன்ட் ஃபிஃப்டீன் பர்சன்ட்ன்றது என்ன, டென் பர்சன்ட் என்ன அப்படின்றத நம்ம தெளிவாக தெரிஞ்சுக்கலாம். இப்போ உதாரணத்துக்கு ஒரு நபர் வந்து ஒரு லட்ச ரூபா மாதம் சம்பளம் ஒருத்தருக்கு இருக்குது அப்படின்னு பார்த்தோம்னா செவன்ட்டி ஃபைவ் பர்சன்ட் ஆஃப் ஒரு லட்சம் அப்படின்னா எழுபத்தஞ்சாயிரம் ரூபா ஆயிடுச்சு. ஃபிஃப்டீன் பர்சன்ட் அப்படின்னா பதினஞ்சாயிரரூபா. அதே போலவே சேவிங்ஸில் ஒரு பத்து பர்சன்ட்டை எடுக்கிறோம். ஸோ இந்த பதினஞ்சு பர்சன்ட் வந்து இன்வெஸ்ட்மெண்ட்டுக்காக ஒரு பிரத்யேகமான அக்கௌண்ட், பத்து பர்சன்ட் சேவிங்ஸுக்காக ஒரு பிரத்யேகமான அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணணும். அதே போல் செவன்ட்டி ஃபைவ் பர்சன்ட் வந்து உங்களுடைய சேலரி அக்கௌண்ட்டாக இருக்கும். அது வந்து எக்ஸ்பென்ஸ் அக்கௌண்ட்டாக கூட நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். ஏன் மூணு பிரத்யேகமான அக்கௌண்ட் அப்படின்னு நீங்கள் கேட்கலாம். ஸோ மூணு பிரத்யேகமான அக்கௌண்ட் இருக்கிறதுனால என்ன ஆகுது, உங்களுடைய பணம் வந்து எங்கே போகுது வருதுன்றது ட்ராக் பண்ணுறது வந்து ரொம்ப சுலபமாக இருக்கும் அப்படின்ற ஒரு விஷயம், ஈஸியாக இருக்கும் அப்படின்ற ஒரு விஷயத்துக்காக இது பண்ணுறோம். ஸோ செவன்ட்டி ஃபைவ் பர்சன்ட் அப்படின்றது சொன்ன உடனே நீங்கள் செவன்ட்டி ஃபைவ் பர்சன்ட்டும் செலவுக்கே யூஸ் பண்ணுறீங்கன்றது கிடையாது. அதில் சில பணம் வந்து மிச்சமாகலாம். ஸோ மிச்சமான பணத்தை கூட நீங்கள் அந்த investment அக்கௌண்ட்டுக்கும் savings அக்கௌண்ட்டுக்கும் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம் அப்படின்ற ஒரு விஷயம். savings அக்கௌண்ட் அப்படின்னு நான் சொன்னேன் இல்லைங்களா, அந்த சேவிங்ஸுக்கு நான் பத்து பர்சன்ட் ஒதுக்கியிருக்கேன் பட்ஜெட்டில். ஸோ ஒரு மா ஒரு லட்சம் சம்பாதிக்கிறவங்களுக்கு அந்த பத்து பர்சன்ட்ன்றது ஒரு பத்தாயிரம் ரூபா அப்படின்னு நம்ம நினச்சிக்கலாம். பத்தாயிரம் சம்பாதிக்கிறதுக்கு அந்த அவங்களுக்கு வந்து ஒரு பத்து பர்சன்ட்னா ஒரு ஆயிரம் ரூபான்னு வச்சுக்கலாம். ஸோ இவங்க என்ன பண்ணணும், இந்த savings அக்கௌண்ட்டில் வந்து எம எமர்ஜென்சி ஃபண்டை வந்து பில்ட் பண்ணுறதுக்காக அந்த savings அக்கௌண்ட்ஸை வந்து நம்ம மெயின்டைன் பண்ணணும் அப்படின்ற ஒரு விஷயம். ஸோ இந்த எமர்ஜென்சி அக்கௌண்ட் வந்து எப்படி நம்ம மெயின்டைன் பண்ணுவோம், எமர்ஜென்சி ஃபண்ட் வந்து எப்படி க்ரியேட் பண்ணுறது அப்படின்னு பார்த்தோம்னா, சுமார் மூணு மாதத்துலேருந்து ஒரு வருஷத்துக்கு உங்களுக்கு கிடைக்கக்கூடிய சம்பள தொகை என்ன இருக்கோ அந்த மொத்த தொகையும் வந்து பார்த்திங்கன்னா இந்த savings அக்கௌண்ட்டில் அல்லது ஹை இன்ட்ரெஸ்ட் savings அக்கௌண்ட்டில் வந்து நீங்கள் பார்க் பண்ணி வச்சுக்கலாம். அதன் வழியாக இந்த எமர்ஜென்சி ஃபண்டை வந்து நீங்கள் பில்ட் பண்ணலாம் அப்படின்ற ஒரு விஷயம்.
இதன் வழியாக என்ன அப்படின்னா உங்களுக்கு ஃபைனான்ஷியல் செக்யூரிட்டி கிடைக்கும். உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஃபைனான்ஷியல் குஷன் மாதிரி கிடைக்கும். எமர்ஜென்சி டைமில் வந்து பணத்தை வந்து தேவைப்படுன்றப்போ அந்த நீங்கள் எமர்ஜென்சி ஃபண்டோடைய பணத்தை வித்ட்ரா பண்ணிக்கலாம் அப்படின்ற ஒரு விஷயம். ஸோ ஒரு வாட்டி வித்ட்ரா பண்ணாத அதோட நிறுத்தக்கூடாது, மறுபடியும் அதை வந்து நீங்கள் கான்ட்ரிபியூஷன் பண்ணிகிட்டே இருக்கணும். இது எப்படின்னா ஒரு பெட்ரோல் ரிசல்ட் வண்டியில் இருக்கக்கூடிய ஒரு ஃபியூல் டேங்க், பெட்ரோல் டேங்க் மாதிரி. ரிசர்வுக்கு வந்துருச்சுன்னா நம்ம என்ன பண்ணிடுவோம், உடனே பங்க்கில் போய் பெட்ரோல் போட்டுக்குவோம். ஏன்னா வண்டி பாதியில் நின்றுமே அப்படின்ற ஒரு பயத்தினால. அதே போல் தான் இந்த எமர்ஜென்சி ஃபண்டையும் நம்ம யூஸ் பண்ணுறோம். பிறகு மறுபடியும் அதை வந்து நம்ம இந்த டார்கெட்டட் பணம் என்ன இருக்கோ, அந்த கோல் என்ன இருக்கோ அதை அச்சீவ் பண்ணுறதுக்காக கான்ட்ரிபியூஷன் பண்ணிக்கிட்டே இருக்கணும். நான் சொன்ன மாதிரி சில பேருக்கு மூணு மாதத்தோடைய சம்பளம் இருந்தாலே போதும். சில பேருக்கு ஒரு வருஷத்துக்கான சம்பளம் வச்சுருக்கிறதுக்காக அந்த சேஃப்டியை அவங்க எதிர்பார்ப்பாங்க அந்த பணத்தை அப்படின்றதுனால அந்த ஒரு வருஷத்துக்கான பணத்தை கூட வச்சுக்கலாம் இந்த எமர்ஜென்சி ஃபண்டில். So high interest savings account open பண்ணி வைக்கிறதுனால வட்டி வந்து அதிகமாக கிடைக்கும் அப்படின்ற ஒரு அட்வான்டேஜ் இருக்குது. அதே போல் வந்து பார்த்திங்கன்னா இந்த எமர்ஜென்சி ஃபண்ட்லையும் நீங்கள் மேக்ஸிமம் என்ன பண்ணலாம்னா ஒரு ரெக்கரிங் டெபாசிட் அக்கௌண்ட், R D அக்கௌண்ட்டை ஓப்பன் பண்ணிக்கலாம். ஸோ நீங்கள் கான்ட்ரிபியூட் பண்ணக்கூடிய அந்த savings அமௌண்ட் என்ன இருக்கும், இப்போ ஆயிரரூவா நீங்கள் savings அக்கௌண்ட்டில் போடுறீங்க, பத்தாயிரம் சம்பாதிக்கிறீங்கனாலும் ஐநூறுரூவா ஆர்டியாக வந்து அதில் ஓப்பன் பண்ணி வச்சிங்கன்னா, ஸோ பத் ஆயிரரூவா ஆயிரரூவா நீங்கள் கான்ட்ரிபியூட் பண்ண பண்ண அந்த ஐநூறுரூவாய்க்கு வந்து உங்களுக்கு வட்டி அதிகமாக கிடைக்கும். ஆர்டியிலேருந்து இருக்கக்கூடிய அந்த ஐநூறுரூவா பேலன்ஸ் ஐநூறுரூவாய்க்கு வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு அந்த பிரின்சிபல் அமௌண்ட் பாக்கி இருக்கிற அமௌண்ட்டுக்கு வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து savings அக்கௌண்ட்டில் இருக்கக்கூடிய இன்ட்ரெஸ்ட் வந்து ஹை இன்ட்ரெஸ்ட் savings அக்கௌண்ட் இருக்கிறதுனால அதுக்கு வந்து பிரத்யேகமான வட்டி கிடைக்குன்ற ஒரு விஷயம். ஸோ இதன் மூலமாக இந்த RD பண்ணுறதுனால அந்த எமர்ஜென்சி ஃபண்ட் பில்ட் பண்ணுறது வந்து அந்த டைம் டியூரேஷன் வந்து ரொம்ப சீக்கிரமாக நீங்கள் அடையலாம். ஒருவேளை உங்கள் கம்பெனியில் வந்து போனஸ் கிடச்சிருக்கு, ப்ரொமோஷன் கிடச்சிருக்கு, அதில் சம்பள உயர்வாயிருக்கு அப்படின்றப்போ கூட அந்த கான்ட்ரிபியூஷன் என்ன இருக்கோ எக்ஸஸாக நீங்கள் அந்த வரக்கூடிய அந்த சம்பளத்தை வந்து மறுபடியும் ரீகால்குலேட் பண்ணிவிட்டு அந்த பத்து பர்சன்ட் கான்ட்ரிபியூஷன் வந்து அதில் போட்டுக்கிட்டே வரலாம் அப்படின்ற ஒரு விஷயம். போனஸ் வந்த காசையும் நீங்கள் சீக்கிரமாக இதில் போடுறதுனால எமர்ஜென்சி ஃபண்டுக்கான அந்த நேரம் என்ன இருக்குது, அந்த டார்கெட்டட் அமௌண்ட் அச்சீவ் பண்ணுற அந்த நேரம் இன்னும் குறைஞ்சிரும் அப்படின்ற ஒரு விஷயம். ஸோ இது வந்து உங்களுக்கு savings அக்கௌண்ட், பிரத்யேகமான அக்கௌண்ட், ஹை இன்ட்ரெஸ்ட் அக்கௌண்ட்டை வச்சு எப்படி நீங்கள் உங்களுடைய சம்பளத்தை ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கணும். ஸோ இது வந்து ஒரு ரிஜிடான ஒரு இதாக இருக்கணும். அதாவது உங்கள்கிட்ட அந்த bank ஏடிஎம் இருக்கக்கூடாது, அந்த பேங்க்குக்கு அந்த ஹை இன்ட்ரெஸ்ட் savings அக்கௌண்ட் பேங்க்கோட ஏடிஎம் இருக்கக்கூடாது. ஆக்சஸ் கூட உங்களுக்கு அந்த ரெஸ்ட்ரிக்ஷன்ஸ் இருக்கணும். நீங்கள் பணம் எடுக்கணுன்னாலும் நேராக பேங்க்குக்கு போய் சலான் எழுதி தான் நீங்கள் வந்து பணத்தை விட்ரா பண்ணுற மாதிரியான ஃபெசிலிட்டியாக நீங்கள் அதை வந்து கொண்டு வந்திருக்கணும். எந்த விதமான டிஜிட்டல் டிரான்சாக்ஷனும் இல்லாத மாதிரி அதை வச்சுருக்கணும். ஏன்னா நீங்கள் வந்து இந்த சம்பளம் அக்கௌண்ட் இருக்குல்லையா, அதிலிருந்து உங்களுடைய savings அக்கௌண்ட் நம்பரும் ஐஎஃப்எஸ்சி போட்டு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிகிட்டே போகிற மாதிரி வச்சுக்கணும். பேங்க்லேயே போய் அந்த ஆர்டியை வந்து நீங்கள் ஓப்பன் பண்ணிடணும், ஃபார்மை வந்து ஃபிசிக்கலாக ஃபில் பண்ணி. ஏன் இதை நான் சொல்கிறேன் அப்படின்னா, நீங்கள் டிஜிட்டலாக அதில் வந்து நீங்கள் கான்ட்ரிபியூட் பண்ண ஆரம்பிச்சிங்கன்னா உங்களுக்கே அறியாமல் எப்போ ஒரு நாள் தேவைப்படுதுன்னு சொல்லி அந்த காசை விட்ரா பண்ணுறதுக்கான சான்சஸ் இருக்குது. அதனால் பிரிக் அண்ட் மோட்டார் மாடலாக இருக்கக்கூடிய பேங்க்கில் போய் அக்கௌண்ட்டை ஓப்பன் பண்ணிவிட்டு ஃபிசிக்கலாக RD ஃபார்மை கொடுத்துட்டு அதை எமர்ஜென்சி கார்பஸ், அந்த எமர்ஜென்சி ஃபண்டை வந்து பில்ட் பண்ணுறதுக்கு நீங்கள் அதை யூஸ் பண்ணிக்கலாம் அந்த அக்கௌண்ட்டை. இப்போ வந்து பதினஞ்சு சதவீதத்தை பற்றி நான் சொன்னேன். ஸோ எழுபத்தஞ்சு பதினஞ்சு பத்து. ஸோ பத்து சதவீதம் எதுக்குன்னு நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம். இந்த பதினஞ்சு சதவீதம் அப்படின்ற அந்த கான்ட்ரிபியூஷன் என்ன இருக்கோ, இப்போ பத்தாயிரரூவா சம்பளத்துக்கு பதினஞ்சு சதவீதம் அப்படின்றது ஆயிரத்தி ஐநூறுரூவா. அதே ஒரு லட்ச ரூபாய்க்கு பதினஞ்சு சதவீதம்ன்றது பதினைந்தாயிரம் ரூபா அப்படின்றது. ஸோ இந்த பதினைந்தாயிரம் ரூபா தொகை வந்து பார்த்திங்கன்னா அதுக்கு பிரத்யேகமான ஒரு அக்கௌண்ட், அதுதான் investment அக்கௌண்ட். ஸோ அதை வந்து நீங்கள் டிஜிட்டலாகவே நீங்கள் அதை ஓப்பன் பண்ணிக்கலாம். investment அக்கௌண்ட்டை வந்து க்ரியேட் பண்ணிவிட்டு, ஏன்னா அதுக்கு வந்து நீங்கள் டிமேட் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணணும். நீங்கள் ஷேர்ஸ் வாங்குறதாகட்டும், மியூச்சுவல் ஃபண்ட் வாங்குறதாகட்டும், பாண்ட்ஸ் வாங்குறதாகட்டும், இது எல்லாமே இந்த investment அக்கௌண்ட் மூலமாக நீங்கள் செய்யலாம். ஸோ இப்போ நான் சொன்ன மாதிரி ஒரு பதினஞ்சாயிரரூவா தொகை இருக்குன்னா அதை வந்து நீங்கள் எப்படி இன்வெஸ்ட் பண்ணலாம் அப்படின்னீங்கன்னா, உங்களுக்கு பிடிச்ச ஷேர்ஸ்லேயோ அல்லது உங்களுக்கு பிடிச்ச இடிஎஃப்ஸ்லேயோ அல்லது பாண்ட்லேயோ நீங்கள் முதலீடு செய்யலாம். நான் மறுபடியும் சொல்கிற விஷயம் என்னென்னா, நான் எந்த விதமான செபி ரெஜிஸ்டர்ட் ஃபைனான்ஷியல் அட்வைசர் கிடையாது. அவங்கள கன்சல்ட் பண்ணிவிட்டு நீங்கள் பண்ணலாம். இது ஒரு எஜுகேஷன் பர்பஸ்க்காக பண்ணிகிட்டு இருக்கிற வீடியோ. ஸோ இப்போ வந்து இந்த fifteen பர்சன்ட் இந்த investment அக்கௌண்ட்டுக்கு வந்து நீங்கள் bank அக்கௌண்ட்டை லிங்க் பண்ணிவிட்டு டிஜிட்டலாக அதை டிரான்சாக்ஷன்ஸ் பண்ணுறதுக்கு அந்த investment அக்கௌண்ட்டை நீங்கள் யூஸ் பண்ணுறதுனால என்ன ஆகும்னா, ஓவர் the time capital அப்ரிசியேஷனுக்கும் wealth அப்ரிசியேஷனுக்கும் வந்து அது ரொம்ப ஈடாக இருக்கும், ரொம்ப வந்து உறுதுணையாக இருக்கும். உங்களுக்கு வந்து அந்த வெல்த் க்ரியேஷனுக்கு வந்து ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஸோ ஃபயர் அப்படின்னு சொல்லக்கூடிய ஃபினான்ஷியல் இண்டிபெண்டன்ஸ் ரிட்டையர்டு ஏர்லி அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த டெக்னிக் நம்ம ஃபாலோ பண்ணுறதுல இன்வெஸ்டிங்களுடைய முக்கியத்துவம் ரொம்ப பெருசாக இருக்குன்ற ஒரு விஷயம். ஸோ அப்படி இருக்கும்போது இந்த investment அக்கௌண்ட்டில் வந்து பதினஞ்சு பர்சன்ட் நீங்கள் கான்ட்ரிபியூட் பண்ணலாம். ஸோ இப்போ எழுபத்தஞ்சு சதவீதம் இருக்கிறது உங்கள் சேலரி அக்கௌண்ட்டாக இருக்குது. அதன் வழியாக நீங்கள் வீட்டோட expenses, அன்றாட செலவுகள் என்னென்ன இருக்கோ அதை நீங்கள் அதை செவன்ட்டி ஃபைவ் பர்சன்ட் இருக்கக்கூடிய அந்த சேலரி அக்கௌண்ட்டை யூஸ் பண்ணிவிட்டு நீங்கள் பண்ணிகிட்டே போகலாம். ஸோ இந்த மாதிரி ஸ்மார்ட்டாக வந்து உங்களுடைய பணத்தை வந்து டைவர்சிஃபை பண்ணி வெவ்வேறு அக்கௌண்ட்டில் வந்து நீங்கள் வைக்கிறதுனால உங்களுக்கு அது அட்வான்டேஜஸாகவும் இருக்கும். ஸோ எப்போவும் ஞாபகம் வச்சுக்கிற ஒரு விஷயம் என்னென்னா, ஃபைவ் லேக்ஸுக்கு மட்டும்தான் bank அக்கௌண்ட்டில் இன்சூரன்ஸ் இருக்குது அப்படின்றத ஞாபகம் வச்சுக்கோங்க. அதை விட அதிகமான டெபாசிட் வைக்கிறது ஒரு ரிஸ்க்கான ஒரு மூவாக இருக்கும். அதனாலவே நீங்கள் என்ன பண்ணலாம் அப்படின்னா, அந்த ஃபைவ் லேக்ஸ் டார்கெட்டாக அச்சீவ் பண்ணிட்டீங்க அப்படின்னதும் அந்த bank இல் அப்படியே அதை மெயின்டைன் பண்ணிட்டு போகலாம். அதுலேருந்து நீங்கள் RD அக்கௌண்ட்டை கூட நீங்கள் ஓப்பன் பண்ணி அந்த டார்கெட் அதில் ஃபிக்ஸ் பண்ணிக்கலாம். ஸோ இந்த investment அக்கௌண்ட் வழியாக நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணிகிட்டே போகிறீங்க. ஒருவேளை செவன்ட்டி ஃபைவ் பர்சன்ட் ஆஃப் அமௌண்ட்டில் expenses நீங்கள் குறைச்சிக்கிட்டே வர்றீங்கன்றப்போ உங்களுக்கு சேமிப்பு அதிகமாக இருக்குது அப்படின்ற பட்சத்தில் அந்த சேமிப்பை வந்து ஈக்குவலாக நீங்கள் ஃபிஃப்டி ஃபிஃப்டியாக பிரித்து கூட இந்த பத்து பர்சன்ட்டாக இருக்கக்கூடிய அந்த savings அக்கௌண்ட்டுக்கும் அந்த பதினஞ்சு பர்சன்ட்டில் இருக்கக்கூடிய investment அக்கௌண்ட்டுக்கும் கூட அந்த கான்ட்ரிபியூஷனை நீங்கள் பண்ணிக்கலாம். எக்ஸஸாக நீங்கள் வந்து பணம் மிஞ்சிருச்சு, ஒருவேளை நீங்கள் பட்ஜெட் பண்ணிட்டீங்க, பட்ஜெட்டின் வழியாக நீங்கள் க பணத்தை மிச்சம் பண்ணிட்டீங்க, எக்ஸ்பென்சஸை குறைச்சிக்கிட்டீங்கன்ற பட்சத்தில் அந்த எக்ஸஸ் அமௌண்ட் என்ன இருக்கோ அதை வந்து இந்த ரெண்டு ஃபண்ட்ஸுக்கும் ரெண்டு அக்கௌண்ட்ஸுக்கும் நீங்கள் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிவிட்டு அதன் வழியாக நீங்கள் இன்டைரக்டாக investment அக்கௌண்ட்டில் நீங்கள் sip கான்ட்ரிபியூஷன் ஆகவும் அதே மாதிரி இங்கே RD கான்ட்ரிபியூஷன் ஆகவும் வந்து இந்த ரெண்டு அக்கௌண்ட்டு வந்து அதில் உங்களுடைய இந்த பணம் என்ன இருக்கோ, சேமித்த பணம் இருக்கோ அது வந்து யூஸ் ஆகும் அப்படின்ற விஷயம். இதன் மூலமாக ஹேசல் ஃப்ரீயாக உங்களுடைய investment அக்கௌண்ட்ஸு, உங்களுடைய சேவிங் அக்கௌண்ட்டையும் எமர்ஜென்சி ஃபண்ட் என்ன கார்பஸ் பில்ட் பண்ணுறீங்களோ அதை ட்ராக் பண்ணுறது ரொம்ப ஈஸியாகும். ஒரு விதமாக ஒரே அக்கௌண்ட்டில் வச்சுட்டு ஒவ்வொரு அக்கௌ அக்கௌண்ட் இல்லாமலே நீங்கள் ஒரே அக்கௌண்ட் மூலமாக எக்ஸ்பென்ஸ் அக்கௌண்ட்டையும் நீங்கள் எக்ஸ்பென்சஸையும் மெயின்டைன் பண்ணி இன்வெஸ்ட்மெண்ட்டும் மெயின்டைன் பண்ணி அதே போல் savings எமர்ஜென்சியும் க ஃபண்டும் க்ரியேட் பண்ணுறதுன்றது ஒரு கொஞ்சம் டைம் எடுத்துக்கக்கூடிய கம்பர்சமான ஒரு ரிஜிடான, அதே போலவே நிறைய வந்து பார்த்திங்கன்னா அதாவது செலவு உங்களுடைய நேரத்தை செலவழிக்கக்கூடிய ஒரு விஷயமா இருக்குது அப்படின்றது மனதில் கொண்டு இந்த மாதிரி பிரித்து வச்சுட்டு நீங்கள் உங்களுடைய ஃபினான்ஷியல் டிசிஷனை எடுத்துக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு மீண்டும் இன்னொரு சுவாரஸ்யகரமான பதிவில் சந்திக்கும் வரை உங்களிடம் விடைபெறுவது KFETA Tamil YouTube channel சார்பாக உங்கள் sandesh. நன்றி, வணக்கம்.